ஹலோ மக்களே, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அம்மினி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம கார அம்மினி கொழுக்கட்டை தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இதை இனிப்பில் எப்படி செய்யணுன்றதையுமே நான் சொல்கிறேன். ஒரு கப் வந்து மாவு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் ஜாஸ்தியாக பிடிக்கும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இது வீட்டிலே செஞ்ச மாவு. இந்த மாவு எப்படி செய்யணுன்ற லிங்க்கை கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. மாவு எடுத்ததுக்கப்புறமா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இந்த ஸ்டெப் தான் ரொம்பவே முக்கியம். தண்ணி நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா தான் இதை நம்மளுடைய மாவில் வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு மாவில் ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஜாஸ்தியான உப்பு வந்து சேர்க்கக்கூடாது. ரொம்ப ஜாஸ்தியான அளவு உப்பு வந்து சேர்க்கக்கூடாது. மேல் மாவுக்கான உப்பு மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கப் மாவு எடுத்துருக்கோமா, ஒன்றரை கப் வரைக்கும் தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்த தண்ணியை வந்து மாவில் கலக்க ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன், ஆனால் மாவு ஜாஸ்தியாக தெரியுதுங்களா? இப்போ திரும்ப தண்ணி வந்து சேர்க்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து கலக்கணும். நான் உங்களுக்கு வந்து வீடியோ ஃபுல்லாகவே வந்து காட்டுறேன், எந்த பக்குவத்தில் நீங்கள் வந்து மாவை மூடி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கொதிக்கிற தண்ணியை ஊற்றுறதுனால கரண்டி வச்சு தான் நீங்கள் வந்து கிளறணும். கை வச்சு நம்மளால் இதை வந்து பிசையவே முடியாது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டான அளவு தண்ணி இருக்கான்றது தெரியும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து ஈரமாயிடுச்சு. கொஞ்சம் தான் வந்து நமக்கு மாவு வந்து தெரியுதுங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்க்கணும். அடியில் இருக்க எல்லா மாவுமே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கனமான கரண்டி வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் சூடு வந்து பொறுக்கும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. கையில் பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து கையால் வந்து பிசைஞ்சுக்க போகிறோம். ரொம்ப நேரம் இதை நீங்கள் ஆற விட்டுறக்கூடாது. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த உடனே கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையில் ரொம்பவே சூடு தெரியுது இருந்தாலும் நினச்சிங்கன்னா லைட்டாக நெய் வந்து தடவிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு சூடு தெரியாது. பிசைஞ்சிட்டு மாவோட பக்குவம் எப்படி இருக்கணும்னு நான் உங்களுக்கு வந்து தொட்டு காட்டுறேன். இந்த அளவுக்கு உங்களுடைய மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும். கை வச்சிங்கன்னா நல்லா விரல் வந்து அழுந்தி போகணுங்க. கையால் எடுத்து நீங்கள் மாவை பிசைஞ்சு பார்க்குறப்போ உங்கள் கையில் வந்து ஒட்டாமல் இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். பிசைஞ்சதுக்கப்புறமா காத்தோட்டமாக வைக்கக்கூடாது. ஒரு மூடி போட்டு மூடிட்டு உடனேவே நீங்கள் வந்து கொழுக்கட்டைகள்லாம் வந்து பிடிக்க ஆரம்பிக்கணும். இல்லைன்னா காய காய உங்களுக்கு வந்து விரிசல் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அம்மினி கொழுக்கட்டைக்கு குட்டி குட்டியாக உருண்டைகள் வந்து உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாக வந்து உருட்ட வேண்டாம், ஏன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. உங்களால் எவ்வளோ குட்டியாக உருட்ட முடியுமோ அந்த மாதிரி குட்டியாக உருட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி வெறும் காரம் மட்டும் செய்ய போகிறதுனால உங்களுக்கு வந்து கம்மியான அளவு வந்து செஞ்சுருக்கேன். பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மேல் தட்டில் தான் வைக்கணும். கீழ் தட்டில் வச்சிங்கன்னா வேர்வை தண்ணி பட்டு உங்களுக்கு குழ குழப்பாயிடும். பன்னெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ காரத்துக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு தேங்காய், ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கேன். இஞ்சி கண்டிப்பாக வந்து சேர்க்கணும். சேர்த்து இதை வந்து அரைச்சிக்கலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையுமே வந்து சேர்த்துருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் அரைச்சிருக்கோம். சேர்த்து ஒரே ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தேங்காய்க்கு மட்டும்தான் உப்பு சேர்க்கணும். நம்மளுடைய கொழுக்கட்டையில் உப்பு ஏற்கனவே இருக்குது. வதக்கிட்டு நம்மளுடைய கொழுக்கட்டையுமே சேர்த்து ஒரு தடவை பெரட்டி எடுத்திங்கன்னா சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஸ்வீட் வெர்ஷன் வேணும்னா எண்ணெய்க்கு பதிலாக நெய் விட்டுட்டு இதில் முந்திரி பருப்பு வேணும்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அதையுமே நல்லா வறுத்து விட்டதுக்கு அப்புறமா தேங்காய் வெல்லத்தை நல்லா துருவி சேர்த்துட்டு நம்மளோட கொழுக்கட்டையுமே சேர்த்து ஒரே ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே வந்து சேர்க்கக்கூடாது. சேர்த்து எடுத்திங்கன்னா ஸ்வீட் கொழுக்கட்டையுமே வந்து ரெடி ஆகிடும். காரம் தான் என்னோடய ஃபேவரெட். உங்களுக்கு என்ன பிடிக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு நிமிஷம் இந்த சூட்டில் வதங்கினாலே போதும். ரொம்ப நேரம் இதை வந்து வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.